வணக்கம் அன்பு தமிழ் உறவுகளே. ஒவ்வொரு தமிழனும் இந்த மாதிரி கம்மாயில் குளிச்ச அனுபவம் இருக்கா அவங்களுக்கெல்லாம்? இதுதான் கிராமம். இந்த கிராமத்தில் உள்ளவங்களுக்கு தான் உண்மையிலேயே அன்பும் பாசம் எல்லா உணர்வும் கிராமத்துக்காரங்களுக்கு தான் உண்மையிலேயே இருக்கும் அருமை உறவுகளே. அதனால் உங்கள் அனைவருக்கும் ஒரு பாடல். ஆத்தோரம் ஏர் புடிச்சே தன்னானே நானே, நான் அழகு சம்பா வெத வெதச்சே தில்லேலேலேலோ. அத்த மக அவள் இல்லாம தன்னானே நானே, நான் அவளை மறக்க முடியலையே தில்லேலேலேலோ. சித்திர திருவிழாவா தன்னானே நானே, நீ தேரோடும் வீதியில தில்லேலேலேலோ. தேரோடு அழகர் வல்ல தன்னானே நானே, நீ தேர் இல்லாம வள வர்றியே தில்லேலேலேலோ. ஆத்தோர ஏர் புடிச்சு தன்னானே நானே, நான் அழகு சம்பா வெத வெதச்சே தில்லேலேலேலோ. அத்த மகன் அவள் இல்லாம தன்னானே நானே, நான் அவளை மறக்க முடியலையே தில்லேலேலேலோ. மானாமதுரை ஆத்துக்குள்ளே தன்னானே நானே, நான் மதிய நேரம் பார்த்தனடி தில்லேலேலேலோ. வெயிலோட நீ வல்ல தன்னானே நானே, நான் வெயிலில தான் நின்றனடி தில்லேலேலேலோ. ஆத்தோர ஏர் புடிச்சு தன்னானே நானே, நான் அழகு சம்பா வெத வெதச்சே தில்லேலேலேலோ. பங்குனி மாதத்திலே தன்னானே தானே, நான் தாயமங்கலம் திருவிழாடி தில்லேலேலேலோ. தாயமங்கலம் முத்துமாரி அருளோடு தன்னானே நானே, நான் ஏழைகளை பார்க்கிறனே தில்லேலேலேலோ. ஆத்தோர ஏர் புடிச்சு தன்னானே நானே, நான் அழகு சம்பா வெத வெதச்சே தில்லேலேலேலோ. அருமை உறவுகளே, அந்த பாட்டை பார்த்தவொடனே எல்லாரும் நிறையா ஷேர் பண்ணுங்க. இது கிராமத்தில் உள்ள வாழ்க்கை. தயவுசெய்து யாரும் கோச்சுக்கிறாதீங்க. நம்ம எங்கள் அம்மா பிறந்த ஊர் விருதுநகர் மாவட்டம் திருச்சுழி தாலுகா மொச்சிகுளம் கிராமத்தில் இருக்கக்கூடிய அந்த கம்மாயில் நான் குளிக்கிறேன். இதான் உண்மையிலேயே அருமை உறவுகளே, கிராமத்து வாழ்க்கைக்கு மிஞ்சினது எதுவும் கிடையாது. ஏன் சொல்ல வரேன்னா, ஒரு கிராமத்தில் ஒரு குடும்பம் கஷ்டப்படுதுன்னா உடனே ஓடி போய் உதவி செய்வாங்க. அதே மாதிரி அவன் எதிரியாக இருந்தாலும் ஒரு தெரியாத நபரை வந்து அடித்தாலும் இந்த கிராமத்தில் உள்ளவங்க ஒன்று சேர்ந்துருவாங்க. ஆனால் யாரும் கோச்சுக்கிறாதீங்க, டவுனில் அப்படி கிடையாது. அது யாராக இருந்தாலும் வேடிக்கை பார்ப்பாங்க. நிறைய பேர் அனுபவிச்சிருந்தா இது உண்மைன்னா நிறையா கமெண்ட் பண்ணுங்கள், இந்த வீடியோ நிறைய ஷேர் பண்ணுங்கள். தொடரும் என்னுடைய மக்கள் சேவை. நன்றி உறவுகளே.